இன்னைக்கு நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா பைரவர் கோயிலில் இருக்கோம். இந்த கால பைரவர் கோயில் ஒரு ரொம்ப பிரபலம்.
பத்ரகாளியம்மன் கோயில்.
ஐயா, இப்போ இந்த அம்பாளுக்கு என்ன ஒரு சிறப்பு?
இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னாங்க, எல்லா கோயிலையும் வந்து அம்பாள் வந்து 10 கையில் இருப்பா, 12 கையில் இருப்பா, 16 கையில் இருப்பா பத்ரகாளி. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் 8 கையில தான் இருக்கா, கொல்லிப்பாவை மாதிரி. இந்த கோயிலில் சனி சிறப்பு. இது 100 வருஷம் பாரம்பரியான கோயில். இந்த கோயில் பெருமாள் கும்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, சிவனு கும்பிட்றவங்க இருக்கிறாங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, எல்லா மதத்துக்காரங்க எல்லா சமுதாயத்துக்காரங்க கும்பிட்றது.
இது வந்து சைவ அம்மனா இல்லை அசைவமா?
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாங்க விசிரமாக இருக்கும். எல்லா கோயிலும் பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா சைவமாக இருப்பார், அம்பாள் அசைவமாக இருக்கும். நம்ம கோயிலில் மேற்க பார்த்த பைரவர், மேற்க பார்த்த பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அசைவம். அம்பாள் பத்ரகாளி வந்து பார்த்தீங்கன்னா சைவம். வருஷத்தில் ஒரு நாள் தான் அம்பாளுக்கு வந்து முட்டைக்கோழி அடிச்சு படையல் போடுவோம். இந்த பத்ரகாளி வந்து சைவமாக இருக்கிற, ஏன் சைவ படமாக இருக்கான்னா அம்பாள் 8 கை உள்ள ரூபாய் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. இன்னொரு அம்சம் என்னன்னாங்க, இந்த கையில் ஒவ்வொரு ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்களை காப்பாற்றுற மாதிரி கையில் எங்கேயுமே இல்லாத பத்ரகாளிகிட்ட கட்டுக்கலங்காத பூதகரன்னு சொல்லுவாங்கல்ல, அம்பா கையில் பிடிச்சி வச்சுக்கிறா.
ஐயா, இப்போ நிறைய மக்கள் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இப்போ இவ்வளோ பேருக்கும் பிரச்சனை தீருமா?
இவங்கெல்லாம் பிரச்சனை தீர்ந்தவங்க தான் வந்திருக்கிறாங்க. தீர்றதுக்காண்டி வரல, பிரச்சனை தீன்றவங்க அம்மாள் நடத்தி கொடுத்துருக்கிறா அப்படின்னு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. எதுக்கு வந்திருக்காங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்க, அம்பாள் விசிரமா இருக்கிறா அப்படின்னா இந்த அம்பாளுடைய ஆயுதமே கையில வச்சிருக்க பொருளை 8 கை உள்ள அம்பாள் கொல்லிப்பாவன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து கையில கட்டுக்கடங்காத பூதகரன் இப்படிங்களா செய்வன்னு ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து நாங்கள் திருவோண சீட்டு தான் எழுதி கட்டிட்டு போக சொல்லுவோம். எத்தனை வருஷம் செய்வர் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை, திருவோண சீட்டு எழுதி கட்டிட்டு போங்க செப்பு தட்டில், எண்ணி 7 நாள் நடத்தி கொடுக்கும், இல்லை 21 நாள் நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எண்ணி 7லேருந்து 21 நடத்தி கொடுத்தவங்க தான் வந்து உட்காந்துக்கிறாங்க. இந்த கையில் இந்த அம்பாள் இன்னொரு அதிசயம் என்னன்னாங்க, அம்பாள் கையில் சங்கு சக்கரை வச்சுக்கிறா, கையில ரெட்டை சொட்டை தலை வச்சுக்கிறா. காளி கும்புறவங்களை தொல்லைப்படுத்தக்கூடாதான். இந்த பேர்லேயே காளி, இவளை கும்புறவங்களை யாருமே தொல்லைப்படுத்தக்கூடாதான். அதுதான் இந்த கூட்டம், இந்த ஜனவசியம்.
இல்லை இப்போ நாளுக்கு நாள் இந்த கோயிலில் கூட்டம் அதிகமாகுதா கம்மியாகுதா?
நாளுக்கு நாளுங்க தேனி கூட்டம் மாதிரி ஒரு தேனிக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும் ஒரு ஆடுக்கு. இது கோயிலை சுற்றி உள்ள தேனி கூட்டம் தான். அவ்வளோ மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ இந்த ஊர் லோக்கல் மக்கள் மட்டும் வர்றாங்களா இல்லை வெளியூர் மக்கள், வெளிமாநில மக்கள்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சொல்கிறோம்ல, என்ன அதிசயம் அம்பாள்கிட்ட இருக்கு, எதுக்கு இவ்வளோ மக்கள் வராங்கன்னு. அம்பாள் வந்து எந்த கோயில் இல்லாமல் பத்ரகாளி இந்த கையில வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மோல செடி வச்சுக்கிறா. இன்னைக்கு பூஜையில் ஆந்திராலேருந்து ஒரு 4-5 பேர் வந்து கலந்துக்கிறாங்க, மைசூரில் வந்து கலந்துக்கிறாங்க, பெங்களூர் வந்து கலந்துக்கிறாங்க, கேரளாலேருந்து ஒருத்தர் கலந்துக்கிறாங்க, தீபன் சொல்லி ஒருத்தர் கிறிஸ்டின் வந்து கலந்துருக்கிறார். இன்னைக்கு அம்பாள் காட்சி கொடுத்துக்கிறான் எனக்கு அப்படின்ட்டு. அமீர்னு ஒருத்தர் முஸ்லீம் வந்து கலந்துருக்கிறாரு. அவங்க குடும்ப சமுதாயமாகவே இன்னைக்கு அம்பாள் தரிசனம் பண்ண வந்திருக்கிறாங்க.
இந்த கோயிலில் என்ன ஒரு சிறப்புங்க? தத்து கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்கா?
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அம்பாளே குழந்தையா இருப்பாளாம். தத்து கொடுக்கறது, ஒரு ஜாதகம் சரியில்லை, அந்த கிரகம் சரியில்லை அப்படின்னும் போது குழந்தைய தத்து கொடுப்பாங்க. அந்த தத்து கொடுத்தா நாங்கள் கோயிலில் வாங்கிக்கிடுவோம். நாங்கள் யார்கிட்டயா ஒருத்தர் கொடுப்போம், அவங்ககிட்ட விலைக்கு வாங்கி கொடுப்பாங்க.
அம்பாளுடைய ஜாதகம் வந்து அந்த பொண்ணோட ஜாதகமும் அந்த பையனோட ஜாதகம் இனிமேல் பேசாது. இதுக்கு பிறகு அம்பாளுடைய ஜாதகமும் யார் தத்துக்குவாங்க அவங்களுடைய ஜாதகமும் அவங்ககிட்ட பரிவட்ட தெய்வத்தோட ஜாதகமும் அப்படி பேசும்.
ஆண் குழந்தைங்களை தத்து கொடுக்குறாங்களா, பெண் குழந்தையா, குழந்தையா இல்லை பெரியவங்களா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையும் சரிங்க, பெண் குழந்தையும் சரி, 1 வயசு குழந்தைலேருந்து 20 வயசு குழந்தை வரைக்கும் ஜாதகத்தை தத்து கொடுக்குறாங்க. கிரக கோளாறுன்னு சொல்கிறாங்கல்ல, எவ்வளோ பெரிய கிரக கோளாறு இருந்தாலும் எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் அம்பாள்கிட்ட ஒப்படைங்க, அம்பாள் எடுத்துக்கிடுவா அப்படின்னு சொல்கிறோம்.
ஐயா, தத்து கொடுக்குறதுன்னா எப்படி? கோயிலுக்காக முதல்ல விட்டுருவாங்களா?
கோயிலுக்காண்டி கொடுத்துருவோம். இப்போ நாங்கள் யாருக்காவது ஒருத்தர் கொடுப்போம், அவங்ககிட்ட வெள்ளமும் அரிசி வாங்கி கொடுத்து வாங்கிக்கிடுவாங்க. இந்த நொடி இதுக்கு இதுக்கு வரையும் அங்கே வாசல் நிற்கிறாங்கல்ல, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா ஜாதகம், அவங்க தாத்தா ஜாதகம், அவங்க முன்னோர் ஜாதகம், பட்டி பழுதுவான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வம்சத்தில் ஏதாவது குறை நிறைய இருந்தாலும் அவங்க வீட்டில் யாராவது புண்ணியம் பண்ணவங்க இருப்பாங்களே, 100 பேர் பாவம் பண்ணாலும் ஒருத்தவங்க புண்ணியம் பண்ணவங்க இருப்பாங்க, அவங்க வந்து வாரிசாக பிறக்கும். அதுக்காண்டி தத்து கொடுக்குறது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையை தத்துக்கு வாங்குறோம். இன்னைக்கு பிரம்ம பண்ணி தத்துக்கு வாங்குறோம், அமாவாசையுமே தத்துக்கு வாங்குறோம். இதை நாங்கள் யார்கிட்டயா கொடுப்போம், அவங்க வச்சிருப்பாங்க ஒரு மணி நேரம், அவங்ககிட்ட இருந்து வெள்ளமும் அரிசி கொடுத்து வாங்கிக்கிடுவாங்க. இதான் தத்து கொடுக்குறது. இது ஆமாம், அது அவங்ககிட்ட வாங்கி ஒரு நொடி இருந்தாலும் கிரக கோளாறு மாறிடுதுல்ல.
ஒரு மணி நேரம் தான் இருப்பாங்க.
அம்பாளுடைய அதிக அன்னையில இந்த அம்பாள் பிள்ளை தானே, நல்ல கல்வி கொடுக்கும், தனம் கொடுக்கும், செல்வம் கொடுக்கும், பொருள் கொடுக்கும் அப்படின்னா இப்போ வந்து பத்திராளி வாங்கிக்கிறா இந்த நொடியிலேருந்து இந்த பொண்ணு தத்து கொடுக்குறாங்க.
இப்போ இந்த பொண்ணு தத்து கொடுக்குறாங்களா? இந்த பொண்ணுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தது?
என்ன பிரச்சனையா
என்ன பிரச்சனைமா?
நாகதோஷம்.
நாகதோஷம். நாகதோஷத்துக்கு
ஐயா? இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம் ராகு திசை இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் அம்பாலே நாகரூபத்துல தான் இருக்கிறா. நீ என்ன தோஷமா இருக்கோ எங்கிட்ட கூட நாங்கள் வச்சுக்கிறோம்னு அம்பாள் சொல்கிறான். உன் வீட்டில் நாகதோஷம் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சரி, ராகு தோஷம் இருந்தாலும் அம்பாள்கிட்ட கொடு. இன்னிலேருந்து இந்த பிள்ளை என்ன நாககாளி தானே, உங்க பேர் என்ன பெரியா? கீர்த்தனா. கீர்த்தனான்னு சொல்லுவாங்கல்ல, யாரை சொல்லுவாங்க கீர்த்தனா? ராகத்தை சொல்லுவாங்க, அம்பாள் மெய்மறிக்கிற சொல்லுவாங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணோட ஆட்சி கிடைக்கும். நாகதோஷம்னு பயப்பட வேண்டியதில்லை. புண்ணியம் பண்ணாதே நாகதோஷம் பயப்படணும்.
இந்த பொண்ணு தத்து கொடுத்தா அந்த பொண்ணுக்கு நல்லதா, எல்லாமே நல்லபடியா ஆயிடும்.
இன்னிலேருந்து பாக்கியம் பத்ராளி இருக்கிறா கூட ஜாதகம் பேசாது. இனிமேல் அம்பாளோட ஜாதகம் யார் ஜாதகம் வாங்க போகிறோம் அவங்களுடைய ஜாதகம். பரிவட்ட தெய்வம்னா பரிவட்ட தெய்வம் இந்த பாப்பாவுக்கு பேசும். நீங்கள் அடுத்து பார்க்க தானே போறீங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு குழந்தை கொடுக்க போறா, அந்த குழந்தைக்கு வந்து நாகக்கண்ணிதையும் பிறப்பா முத குழந்தை, அதை நீங்கள் எடுத்து பேட்டி போடணும். இன்னைக்கு என்ன தேதி எழுத்து எழுதி வச்சுக்கங்க. அடுத்து இந்த பிள்ளை கல்யாணம் ஆகுது, திருமணம் ஆகுது, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் ஆகுது, இந்த பிள்ளைக்கு நாகதோஷம் இருக்குது, குழந்தை கிடைக்காது, கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதே அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துல அந்த பொண்ணையும் காணிக்கை வாங்குவோம். அதை நீங்கள் எடுத்து போடணும். இதையும் காணிக்க, அம்பாள் காணிக்க.
இவங்க தான் பத்திரகாளி. பெண்கள்லாம் தாராளமா உங்ககிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் வச்சுக்கலாம். வைங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, திருமண தடை இருக்குன்னா எல்லாரும் பத்திரகாளி அம்மனை வழிபடலாம்.
கண்டிப்பா நீங்க கேட்கறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மேல கொடுத்துருக்காங்க. நன்றி. இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. யாருக்கு லைவ்ல என்ன பிரச்சனை சொன்னாலும் எல்லாரும் பார்த்து வாங்க. கண்டிப்பா பிரார்த்தனை
தம்பி, அண்ணனுக்கு ஒரு டப்பா போடு. நான் வாங்கின வெளியே வந்தீங்கப்பா.